Hi, good evening. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருப்பீங்க. இன்னும் வந்து நிறைய விஷயங்கள்ல நடக்க போகுது இல்லையா? அதனால எல்லோரும் நல்லா தான் இருப்பாங்க. எல்லா மினிஸ்டர்ஸும் களத்தில் முன்னாடி வந்து களத்தில் இல்லை குளத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது கூட இல்லை குளத்தில் கூட இல்லை குளமாக இருக்கிறதுனால இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் இப்போ எல்லாரும் களத்தில் இருக்காங்க. ஏன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன் களத்தில் இருக்காங்க? ஏன்னா ஒரு பாட்டில் வருமே ஏன்னா அப்படின்னு, அது மாதிரி ஏன் களத்தில் இருக்காங்கன்னு தெரியும். நாளைக்கு election டேட்டு டிக்ளேர் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லோரும் களத்தில் இருந்தால் தானே ஃபேஸ் ஞாபகம் இருக்கும், கொடுக்கணும்ல எல்லாம். அதனால் எல்லாரும் சுற்றி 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 வந்தீக அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்காங்க. வருவாங்க. இன்னும் ஒரு 1 மந்த்துக்கு எல்லாம் நம்மெல்லாம் தான் நம்ம ராஜா, அவங்க அப்போ தான் மந்திரின்னு நினப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்கெல்லாம் ராஜா, நாமெல்லாம் ஏந்திரின்னு ஆயிரும். அதான் இப்போ இங்கே சொல்லிக்க வேண்டியது தான். PM வந்தாரா, பிரதம மந்திரி வந்தாரா, பார்த்தாரா, கொடுத்தாரான்னு. இவங்களே பார்த்தாங்களா, குளமாக இருந்ததுன்னு வரவே இல்லை ஒருத்தரும். ஆனால் இப்போ கேட்டுக்கிறாங்க, PM வந்தாரா, அவங்க வந்தாரா. அதே மாதிரி ஏதாவது ஒரு இது PM இது ஸ்கீமில் வந்ததுன்னா உடனே இப்போ தான் ஞாபகம் வந்ததா இதெல்லாம் செய்யணும்னு. ஏன் இப்போ தான் வேக வேகமாக வந்து நம்ம சீஃப் மினிஸ்டரும் நிறையா இந்த இது இவங்கெல்லாம் அஃபீஷியல்ஸ்லாம் குரூப் குரூப்பாக டீம் டீமாக போய் ஆய்வு பண்ணி எல்லா இதுக்கும் வேக வேகமாக அங்கங்கே உட்காந்து ப்ரெஸ் மீட்டில் இதெல்லாம் செஞ்சுருவோம், இவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்கோம், அவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்கோம், அவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்கோங்கிறாங்க. இதெல்லாம் ஏன் இப்போ நாளைக்கு டேட் இருக்கு இல்லையா, அந்த டேட்டுக்காக தான் மந்திரம். இந்த மந்திரம் அவங்களுக்கு மந்திரமே பிடிக்காது, மந்திரம் பேசுகிற சொல்கிறவங்களே பிடிக்காது, இதெல்லாம் இருக்கும். ஆனால் நாளைக்கு வந்து அந்த டேட்டு சொல்கிறதுக்காக இவ்வளோ மந்திரம் சுற்றி சுற்றி வந்தீங்கன்னு எவ்வளவு ஒரு, அதாவது அரசியல்வாதிங்க யாருக்குமே ஒன்றுமே இல்லை. எந்த ஒரு, ஏன்னா அவங்களுக்கு எதை பற்றி அவங்க கேர் பண்ணல அப்படின்னா அவ்வளோ தூரம் மனுஷங்களை, மக்களை, அந்த மேண்டேட் கொடுக்க போகிற மக்களை அவங்க அவ்வளவு தூரம் அவ்வளோ சீப்பாக அவங்க வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க, ஜட்ஜ் பண்ணி வச்சுருக்காங்க, அசஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளை வந்து இவ்வளோ ஒரு மேண்டேட் கொடுக்க போகிற பப்ளிக்கை எவ்வளோ சீப்பாக நம்ம வந்து லாஸ்ட் மினிட்ல அமௌண்ட் கொடுத்தா, இல்லை லாஸ்ட் மினிட்ல நம்ம வந்து இந்த ஸ்கீம் எல்லாம் சொல்லிட்டா நம்மளை நம்பி போட்டுருவான் அப்படின்னு எவ்வளவு தூரம் மோசமாக வந்து அவங்க நினைக்கிற அளவுக்கு பப்ளிக் நடந்துக்கிறாங்கங்கிறது இருக்கு இல்லையா? இந்த தடவையாவது எல்லாரும் உஷார் ஐயா உஷாரு அப்படின்னு ஒரு சாங் வரும் இல்லையா, அது மாதிரி உஷாராக இருக்கணும் எப்பவுமே. நான் அதுதான் என்னோடய வீடியோஸ் நிறைய சொல்லியிருக்கேன், நிறைய இதில் சொல்லியிருக்கேன். ரொம்ப கவனமாக இருக்கணும், கவனமாக அப்படின்னு. ஏன்னா எப்பவும் முதல்ல இருந்து நம்ம ஒருத்தருக்கு மேண்டேட் கொடுத்து 5 இயர்ஸாக உட்கார வைக்கிற ஒருத்தங்கன்னா அவங்க ஃப்ரம் the day one அவங்களோட கவர்னன்ஸ் எப்படி இருக்குது, எப்படி இருந்தது அப்படிங்கிறது நம்ம மைண்டில் இருக்கணும். யார் யார் என்ன செஞ்சாங்க, எப்படி பேசுனாங்க, நம்மளை பேசலை அவங்கள பேசுனாங்க, நமக்கு செஞ்சுட்டாங்க, இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான விஷயம். ரொம்ப இவங்க பிஹேவியர் ஒவ்வொருத்தரும் நான் சொன்னேன் இல்லையா, இன்டீசெண்டாக எவ்வளவு மோசமாக பிஹேவ் பண்ணுறாங்கன்னு. இப்போ வந்து ஒருத்தர் ஒரு மினிஸ்டருக்கு வந்து அவர் டிஸ்குவாலிஃபை ஆச்சு, திரும்பி அந்த வெர்டிக்டில் வந்து என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த ஜுடிஷியலாக எதை பற்றியும் பேசக்கூடாது, பேசினா ஏதாவது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். அவரை தான் வந்து திரும்பி இதை மினிஸ்டரை உட்கார வைக்கிறதுக்கு அவ்வளவு துடிக்கிறார் நம்ம சீஃப் மினிஸ்டர். இன்னொரு ஒரு இவனை வந்து மினிஸ்டரை வந்து இதானப்போ அவர் எம்எல்ஏவாக இருக்கார், அவர் இன்னும் ஸ்டில், பட் அவரை மினிஸ்ட்ரியிலேருந்தே எடுக்காமல் வச்சுக்கிட்டு அதை சரி பண்ணிடலான்னு சொல்லி எவ்வளவோ விஷயங்கள் வந்து இங்கே போராட்டம் அதுக்கெல்லாம் நடந்தது. இதே சீஃப் மினிஸ்டர் வந்து அப்போசிஷன் லீடராக இருந்தப்போ என்னென்னலாம் குடும்பமாக இதே சன்னோட சிஸ்டரோட ஒரு டாஸ்மாக்குக்கு, இப்போ டாஸ்மாக் சாதாரணமாக போச்சுன்னு எதுக்கு சொல்கிறேங்கிறத சொல்கிறேன். ஒரு டாஸ்மாக்குக்காக அவ்வளவு போராட்டம் நடத்தினார். இபிஎஸ் கவர்மெண்ட்டை இது பதவி விலகணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், அவங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த லிட்டின்னு எல்லா இதுவும் சொன்னார். அப்போ அதெல்லாம் வருது இல்லையா, வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. விலகு, அதுக்கு விலகணும், எதுக்காக இருக்க, நீ பேசுனையே இருக்கியா, நீ செஞ்சியே. இன்னும் வந்து இது இவங்க பிஜேபியும் ஏஐஏடிஎம்கையும் இன்னும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்குங்கிறாங்க. ஏன்னா அவங்க சொல்லலைன்னு இவங்களும் தானே அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டே இருக்குது. இங்கே ஒரு மினிஸ்டர் வந்து இன்டீசெண்டாக பேசுனது அது சொல்லிடுறேன் சொல்லணும் இல்லையா, ஒருத்தர் வந்து பீஸ் பீஸாக ஆக்கிடுவேன்னாரு. அவருக்கு ஏதோ எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் சிவியராக இல்லை. ஒரு சாதாரண மனுஷன் எங்கேயாவது ஒரு இடத்துல பப்ளிக்கில் பேச முடியும். 10 பேர் அவன் வந்து ஒரு வீடியோ கொடுத்தா கூட ஒரு சாதாரண மனுஷன் பேசுனா அதுக்கு எவ்வளவு தூரம் கேஸ் அவன் மேலே பாயும். ஆனால் இவங்க இன்னும் இது இருக்குது, உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, ஏஐஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்கிறாங்களே, ஆனால் இவங்களுக்கு தானே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஏன்னா இவங்க செய்கிற எந்த இதுக்கும் சிவியர் ஆக்ஷன் எடுக்கிற மாதிரியே தெரியல இல்லையா. இந்த இது எப்படி போகுதுன்னே நமக்கு புரியலையே, யார் என்ன செய்ய, ஏன்னா எல்லாருமே அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்காங்க. நம்ம அதாவது பப்ளிக்கோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்களா இல்லையோ தெரியல, ஆனால் அவங்களுக்குள்ள அப்போசிஷன் பாங்க, எல்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் பிடிக்கவே பிடிக்காது, அவங்க கொள்கை வேறு, எங்கள் கொள்கை வேறு, எங்கள் இது வேறு, அவங்க இது வேறு, அப்படி எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள எல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறத வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த நம்மளும் வந்து அதில் ஒரு கிளியராக இல்லை நமக்குமே. இன்னைக்கு இவர் பிஎம் கூட அவரோட இதை வந்து என்ன பிஎம்மோட பேரணின்னு ஒன்று இருந்ததை கூட அந்த இதுக்கு 5 மணிக்கு இது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு இவர் சொல்லி அதை ஓகேன்ட்டாங்க. இருந்தால் கூட நான் சொல்கிறேன், இவங்களுக்கெல்லாம் உடனே எந்த ஒரு கேஸ்லையும் உடனே நடந்துடும். இவங்களுக்கு உடனே எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பெருசாகவும் எடுத்துக்குவாங்க. இல்லை நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே நிறைய விஷயங்கள் என்னென்னா, சில விஷயங்களோட இன்டென்சிட்டியை இவங்களாம் அந்த இன்டென்சிட்டி ஜாஸ்தியாகவும் கொடுத்து அதை அப்படி பண்ணுவாங்க. அது ரொம்ப தப்பு தப்புங்க, இது எப்படிங்க சொல்லலாம், இது எப்படிங்க நடக்கலாம் அப்படிம்பாங்க. ஆனால் ரொம்ப பெரிய விஷயத்தை கூட சாதாரணமாக விட்டுருவாங்க, அதை பற்றி அலசவே மாட்டாங்க. நான் சொன்னேன் இல்லையா, டிபேட்டுங்கிற பேரில் எல்லா சேனலும் அலசு அலசு அலசுன்னு அலசி அதை பெருசு பண்ணுறதும் இவங்க தான். கலரே இல்லாமல் ஒன்றுமே இருக்காது, ஆனால் ஃபேட் அவுட் பண்ணுற வரைக்கும் அலசுவாங்க. சில விஷயத்த எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும், அதை வந்து அது ஒன்றுமே இல்லைங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு. அப்படி தான் இந்த இப்போ ஒருத்தர் மினிஸ்டர் வந்து பீஸ் பீஸாக ஆக்குவேன், நான் எப்படியாப்பட்ட ஆள், இந்த மாதிரி பேசலாமான்னு தெரியல. என்னென்னா இவங்கெல்லாம் அப்படி தான் பேசுகிறாங்க. எல்லா மினிஸ்டர்ஸுமே நிறைய பேர் அப்படி தான் பேசியிருக்காங்க. கேட்டால் அவங்களாம் அதான் மாடல் தானே, எல்லா மாடல் நிறைய மாடல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாடல்னால அவங்க வந்து எல்லாம் இது பண்ணுவாங்க, பேசலாம். அவங்க மாடலில் இதுவும் ஒரு அந்த மாடல் இருக்கு இல்லையா, அந்த மாடலில் ஃப்ரேம் வந்து இதுவும் ஒரு இந்த மாதிரி பேசுகிறது கூட அந்த மாடலில் ஒன் ஆஃப் the இது அப்படி தான். அதுவும் ஒரு செட்டு, அந்த செட்டில் வந்து இது கூட ஒரு பார்ட்டு தான். இந்த மாதிரி எல்லாருமே பேசுவாங்க. அப்புறம் அதான் தொட்டுப்பார் உரசிப்பார்னு ஒரு மினிஸ்டருக்கு சொன்னார். இப்போ வந்து அதே மாதிரி டாஸ்மாக்குக்கு முன்னாடி போராடினார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. டாஸ்மாக்குங்கிறது சாதாரணமாக ஏன் சொன்னேன்னா, இப்போ அதை விட பெருசாக என்னது போதைப் பொருள் அந்த இது வந்துருச்சு இல்லையா. அந்த விஷயம் வந்ததுனால நல்ல வேளை மறந்து போய் அதுக்கு ஒரு வீடியோ கொடுக்காம இருந்தார். இவர் வாட்டி ஏதாவது ஸ்கிரிப்ட் யாராவது கொடுத்தாங்கன்னு தொட்டுப்பார் உரசிப்பாருங்கிற மாதிரி இதையும் செஞ்சுப்பார், நீ செய்வியா, இது என்ன சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லாமல் யாரும் எழுதி கொடுக்காம இருந்தாங்க. அந்த லெவலில் இருக்கு அவரோட இதெல்லாம். அதுக்காக தான் அது சொன்னேன், டாஸ்மாக்குக்கு அப்படி இப்போவே போகணும் அப்படின்னாரு. ஆனால் இவங்க கவர்மெண்ட்ல இருந்து என்ன மாதிரி பேசினாலும் எதையுமே வந்து அதெல்லாம் சாதாரணங்க, இது என்னங்க எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க அப்படின்ட்டுவாங்க ஒரே நிமிஷத்தில். எல்லாத்தையுமே எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அந்த ஆளை நாங்கள் கட்சியிலேருந்து எடுத்துட்டோங்க, எப்போவோ எடுத்தாச்சு, அப்புறம் எப்படி எங்களுக்கு சம்மந்தம் ஆகும், ஃபோட்டோ இருந்தால் அவன் வந்தான் போனால் எங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க, தெரியாதுங்க எங்களுக்கெல்லாம் அப்படிம்பாங்க. மிச்ச இதெல்லாம் ஏதாவதுன்னா கண்ணில் லென்ஸ் போட்டு பார்ப்பாங்க. அவங்களுக்குன்னா ஒன்றுமே இல்லைங்க, அது அப்படியே எரேஸ் பண்ணி அது எப்படிங்க அது எங்களுக்கு சம்மந்தம் இல்லாத இருக்கா, அதுக்கு உங்களுக்கு தெரியுமா, எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு எல்லாம் போயிட்டுருக்கு.
அந்த போதைப்பொருள் அது கடத்துகிற இது வந்து அது எப்போ இருந்து கடத்திக்கிட்டு இருந்திருக்காராம். அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அவரை வந்து அயலக விங்கில் அவர் இருந்திருக்கார், ஃபாரின் விங்குக்கு இவங்க பார்ட்டிக்கு. அதை வந்து தான் இப்போ இல்லை நாங்கள் எடுத்துட்டோம், அவர் ஏதோ கொடுத்தாரு, அவர் என்ன இதில் கொடுத்தாரு எங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டாரு. ஒரே வார்த்தையை இவங்க ஸ்போக்ஸ் பர்சன்லாம் பேசிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. என்ன விஷயம்னா, அயலக விங்கு டிஎம்கே அவ்வளோ பெரிய பார்ட்டி, ஏன்னா 75 வருஷமாக இருக்கு இல்லையா? அதனால் ஃபாரினில் கூட இவங்க பார்ட்டியெல்லாம் இங்கே இருக்கிற தொண்டனே வெந்து ஒன்றுமே இல்லாமல் நொந்து நூடுல்ஸாக இருக்கானா, ஃபாரின்ல இருக்காங்களா விங்கு, அந்த விங்கெல்லாம் கட்டி காப்பாற்றுறாங்களா, இங்கே இருக்கிறவனே டீ ஆற்றிட்டு இருக்கான் பாவம், அவன் அவ்வளவு கஷ்டப்படுறான், அதனால தானே கிண்டல் பண்ணுறாங்க இல்லையா 200 ரூபா உப்பீஸ்னு. அந்த மாதிரி அவனுக்கு ஒன்றுமே கிடைக்கல. குடும்பம் குடும்பமாகவே எப்போவுமே நாங்கள் அப்படி தான் குடும்பம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாகவே பேசிக்கிட்டு கீழே இருக்கிற ஊபிஎஸ்லாம் அப்படியே தான் இருக்கான்னு எல்லாம் சொல்லியாச்சு. நம்ம வீடியோவை பார்த்துட்டு வேணால் ஏதாவது ஒரு ஊப்பி வந்து வேகமாக நீ எப்படி பேசலாம், நீ யார் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இந்த ஊபிஎஸ்லாம் இப்படியே தான் இருக்காங்க. ஃபாரின்ல வரைக்கும் இவங்களுக்கு இருக்கா, ஃபாரின் வரைக்கும் இவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குன்னு எப்படி பாருங்க. அயலக பிரிவுக்கு அவரை போட்டிருந்தாங்களாம். அவர் வந்து இப்போ தான் தெரிஞ்சோம்னா அச்சோ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நமக்கெல்லாம் அப்பாடி நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வருவான் அப்படின்னு நாங்கள் எடுத்துட்டோம், கட்சியை டிஸ்மிஸ் பண்ணியாச்சு அவர் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஆல் இண்டியா அண்ணா டிஎம்கேன்னு புரட்சி தலைவர் ஆரம்பித்தப்போ அது எப்படி இங்கே இருக்கிற தமிழ்நாடை தாண்டுமா? எம்ஜிஆர் வந்து இந்திரா காந்திக்கு பயந்துக்கிட்டு ஆல் இண்டியா அண்ணா டிஎம்கேன்னு வச்சார். அவர் என்னங்க பெரிய பேசுதாங்கன்னு நிறைய பார்ட்டியெல்லாம் பேசிகிட்டு இருக்கு இன்னும் யூடியூப்பில். ஆல் இண்டியா அண்ணா டிஎம்கேக்கு அவ்வளோ ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க எல்லாரும், என்ன பெரிய அண்ணா டிஎம்கே. நான் கேட்குறேன், அண்ணா டிஎம்கேங்கிறது ஆல் இண்டியா அண்ணா டிஎம்கேன்னு அவர் வச்சது ஏன் இருக்கக்கூடாது? 4 இது சதர்ன் ரீஜன் 4 ஸ்டேட் இருக்குது, அதில் அவரோட எல்லா ஃபேன்ஸும் இருக்காங்க. அதை தவிர இதுலேயும் இருக்காங்க, ஹிந்திலையும் வந்து அவரோட ஃபிலிம்ஸ்லாம் அப்போ அவரும் வந்து ஹிந்தியில் இருக்கிற சில ஃபிலிம்ஸை வந்து இது பண்ணிக்குவாங்க, இங்கே ரீமேக் பண்ணுவார். அதே மாதிரி இவரோட ஃபிலிம்ஸை நிறைய இதை வந்து ஹிந்தியில் எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஏன் வந்து அவருக்கு இது மகாராஷ்டிரா வரைக்கும் கூட இருக்கக்கூடாது ஃபேன்ஸ்? அப்போ ஆல் இண்டியா லெவலில் அவர் வரணும்னு நினச்சி ஆல் இண்டியா அண்ணா டிஎம்கேன்னு வச்சதில் என்ன தப்பு? ரீஜனலாக இருந்த பார்ட்டியை இந்திரா காந்தி சொன்னாங்கன்னு பயந்து விட்டு செஞ்சார் எம்ஜிஆர். அது தெரியாதா? பெரிய சூப்பர் ஸ்டார் அவர், அவருக்கு ஃபாரினில் கூட இருப்பாங்க. ஏன் இப்போ இருக்கிற சூப்பர் ஸ்டார்னு இப்போ அவர் சூப்பர் ஸ்டாராக என்னன்னு தெரியல, அடுத்த சூப்பர் ஸ்டார்லாம் வந்துட்டாங்க. ஆனால் அவர் இன்னும் நான் தான் நான் தான் சொல்லிட்டு இருக்காரு. இருந்தால் கூட அந்த சூப்பர் ஸ்டாருக்கு ஜப்பானில் இருக்காங்க, இது சைனாவில் இருக்காங்க ஃபேன்ஸு, எல்லா இடத்துலையும் இருக்காங்கன்னா நம்ம தலைவருக்கு அப்போ இருந்திருக்க மாட்டாங்களா? இன்டர்நேஷ்னல் லெவலில் இருந்திருப்பாங்க. அவரே அயலக பிரிவுன்னு ஒன்று ஆரம்பித்து அதில் எவ்வளோ பேரை போட்டிருக்கலாம். ஏன் ஸ்ரீலங்காவில் அவருக்கு ஃபேன்ஸ் இல்லையா?
எல்லா இடத்துலையும் தான் அவருக்கும் ஃபேன்ஸ் இருந்தாங்க. எல்லாம் இன்னும் சிலையே வச்சுருக்கான் ஸ்ரீலங்காவில். சொல்கிறேன், ஒரு ஆல் இண்டியா அண்ணா டிஎம்கேன்னு அவர் சேஞ்ச் பண்ணதுக்கு அவ்வளோ பேச்சு பேசுவான். இப்போ இருக்கிறவங்கெல்லாம் அப்போ பேசியிருக்க மாட்டான் ஒருத்தனும். இப்போ பாருங்கள், யூடியூப்பை திறந்தா அவன் என்னென்ன கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கான். ஆனாலும் அந்த இதில் சொல்லுவான், இவங்க டிஎம்கே அப்படி, டிஎம்கேக்கு எல்லா பக்கம் வேர்ல்டு வைடாக இருக்காங்க, விங்கு வச்சுக்கலாம், வேர்ல்டு வைடாக விங்கு இருந்துட்டு அப்புறம் அப்பப்போ ஏதாவது வெளியில் வந்ததுன்னா அதை எடுத்துட்டோங்க, நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணிட்டோம் அவங்கள, தெரியாத அவங்களுக்கு எங்கள் இதில் என்னவோ கேட்டார் அதனால் கொடுத்தோம் அந்த போஸ்ட்டை, இப்போ டிஸ்மிஸ் பண்ணிட்டோம் அப்படிம்பாங்க. டிஸ்மிஸ் பண்ணிட்டோம்னு சொன்னோன்னு சரியாயிடும். அவங்க ஜூலியஸ் சீசருக்கு மனைவிக்கு அப்பாற்பட்ட விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர்னு சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் அப்படி தான். ஒரு 30,000 க்ரோஸை பற்றி ஒரு ஆடியோ வந்தது. அப்புறம் அவரும் என்னோடய வாய்ஸ் இல்லைன்னாரு. அப்புறம் வந்து அதுவும் அதை பற்றி ஒரு கிளாரிட்டி கொடுக்கல, யார் சம்மந்தப்பட்டவரே கொடுக்கல, நம்மளும் எதிர்பார்க்கல, அவர் செஞ்சிருப்பாரான்னு விட்டுட்டோம். அதுக்கே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கல. அதே மாதிரி தான் இப்போ இதுக்கும் எந்த இதாக இருந்தால் நம்மெல்லாம் இவர் வந்து வீராவேசமாக இப்போ election வரும்போது கை நீட்டிகிட்டு அப்படி பேசுகிறாரு. அதெல்லாம் கேட்டவுடனே ஆமாம் ஆமாம் எல்லா ஸ்கீமும் கொண்டு வந்திருக்காரே, எப்படி ஸ்கீமெல்லாம் கொண்டு வந்துட்டாரு, இதெல்லாம் நடந்துடும் அப்படின்னு. 3 வருஷம் கழிச்சு தான் உரிமை தொகையை கொடுக்க ஆரம்பித்தாங்க. நான் அதுக்கே அப்போவே சொல்லியிருந்தேன், குவாலிஃபிகேஷன் வைக்கிறதுக்கு இவங்க யார் அப்படின்னு. அதுவும் கலைஞர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை பேர் உரிமை தொகை, இதை யாருமே இன்னும் பாயிண்ட் அவுட் பண்ண மாட்டேங்கிறாங்க. யார் பேர்லேயும் வேண்டாங்கிறேன். ஏடிஎம்கே வந்தாலுமே அவங்க லீடர்ஸ் மேலே வேண்டாம். அதே மாதிரி இப்போ இருக்கிற இந்த கவர்மெண்ட்டும் எப்போ பார்த்தாலும் ஒரு பேரை வச்சு வைக்கிறீங்களே, அது கூட பட்டப்பேரை வச்சு வைக்கிறீங்களே, அது எதுக்கு இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லியாச்சு. இன்னும் செய்கிறதும் அப்படி தான். election வரும்போது கூட அப்படி தான் செய்வாங்க, அவங்க அவர் பேரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து மாற்றணும். நல்ல வேளை அடுத்தது இந்த மெயினாக போதைப் பொருளுக்கு இந்த போதை இதை நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இப்போ அவங்கள இது பண்ணியிருக்காங்க. அந்த விங்கு வந்து அவரை அந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணதுக்கு என்ன மாதிரி யாருமே இங்கே ஒன்றுமே பெரிய வாய்ஸ்லாம் கொடுக்கல. அதான் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருந்தானே அவர் இருந்திருக்காரு, அவரை சம்மந்தப்படுத்தி தான் நிறைய பேர் இன்னும் அவர் ஏதோலாம் சொல்லியிருக்காருங்கிறாங்கல்ல. அப்போ இன்னும் வெளியில் வரும்போது அப்பவும் சம்மந்தம் இல்லைம்பிங்களா? எவிடன்ஸ் இல்லை, ப்ரூஃப் இல்லை, அது இல்லை, இப்படியே போயிடுவீங்களா? ஆனால் இந்த இது எவ்வளோ பெரிய மோசடி நடந்திருக்கு. அவர் சொல்கிறாரு இறைவன் பார்த்துக்குவான், எல்லாருக்கும் தான் இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உனக்கு மட்டுமா? உன் குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்னா உனக்கு வக்கீல் வந்து பேசுகிறாப்புல, எல்லாரும் உடனே ஆஜராற. எவ்வளவு ஒரு சமுதாயத்தையே சீரழிக்கிற ஒரு விஷயத்த எவ்வளவு ஈஸியாக, அதனால் எவ்வளவு ஆக்சிடென்ட்ஸு இன்சிடென்ட்ஸு அந்த போதையால். டாஸ்மாக்கு பத்தாதுன்னு அது டாஸ்மாக்கை பரவாயில்லன்னு பண்ணிருச்சு. சொல்லுவாங்க இல்லையா, 2 கோடு போட்டால் ஒரு கோடு சின்னதாக போட்டு இருக்குன்னா அதை சின்னதாக காட்டணும்னா பக்கத்தில் இன்னும் ஒரு பெரிய கோடு போட்டேன்னா 2 கோடில் அதுதான் பெருசுன்னு. அது மாதிரி போதையிலே விதவிதமாக வெரைட்டி வெரைட்டியாக உங்களுக்கு போதையை கொண்டு வந்துகிட்டே இருந்தால் என்ன இது இதெல்லாம்?
அதுக்கு வந்து யாராவது நான் பொறுப்பேற்றுட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து இதை சரியானபடியாக ஹேண்டில் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு யாராவது நினச்சிருக்காங்களா? சோஃபார் வந்திருக்கா எங்கேயாவது இருந்து? வரல. இதுக்கெல்லாம் எந்த கிளாரிட்டியும் கொடுக்க மாட்டாங்க, பேசாமல் இருப்பாங்க. எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, நாங்கள் சைலண்ட்டாக இருந்தால் சம்மந்தம் இல்லைன்னு அர்த்தங்க அப்படிம்பாங்க. ஆனால் பொறுப்பெடுத்துக்கணும் இல்லையா? இவ்வளோ மோசமான அந்த பர்சன் இறைவன் பார்த்துக்குவான்னா அப்போ உனக்கு மட்டும்தான் இறைவன் பார்த்துட்ருக்கானா? எல்லாரையும் தானே பார்த்துட்ருக்கான். எவ்வளவு மோசமான விஷயங்களை நடந்துகிட்டு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிப்பு ப்ரெஷர் பத்தாதுன்னு இதை போட்டு அதை மறக்கிறதுக்கு எவ்வளவு சீரழிஞ்சு ஒரு சொசைட்டி போயிட்டுருக்கு. நாளைய சொசைட்டி ஜென்ரேஷன் அவங்க தான். அவங்க நல்லா இருக்க வேண்டாம், படிப்பு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஹெல்த் நல்லா இருக்கணுங்கிறது தானே மெயின். ஹெல்த் நல்லா இருந்தால் தானே அவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் அவங்க ப்ரெஷரை மறக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி ஒரு இதை கொண்டு வந்து அதை கொடுத்துட்டு இருக்கீங்களே. எனக்கு ஒரு பெரிய இது இப்போ சொல்கிறாங்களே இவங்க எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க அவ்வளோதாங்க அவனை எடுத்துட்டோன்னு. ஆனால் முக்கியமான விஷயம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கலாம், நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டு இருக்கேன் என்னோட இதில். இப்போ ஒன்றும் இல்லை, பார்லிமெண்ட்டில் அட்டாக் நடந்தது இல்லையா ரீசெண்டாக. அப்போ ஒரு எம்பி வந்து பாஸ், அவரோட பாஸில் கொடுத்ததுக்கே ஒரு எம்பியோட பாஸில் வந்த பசங்க என்ன ஒரு 30s late 30s இருந்தவங்கன்னு நினைக்கிறேன், அவங்க தான். அவங்க வந்து இந்த மாதிரி அட்டம் பண்ணியிருக்காங்க அட்டாக் இன் பார்லிமெண்ட். அதுக்கு என்னமா குதிச்சாங்க நம்ம எம்பிஸ்லாம். அவன் மேலேருந்து குதிச்சது பத்தாதுன்னு இவங்கெல்லாம் குதிச்சு இவங்களை சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு என்னென்ன செஞ்சாங்க. ஆனால் இதுவே நம்ம சாதாரணமாக ஒரு டொமஸ்டிக் ஃப்ளைட்லேயோ இல்லை ஒரு டொமஸ்டிக் இதுலேயோ போனால் எவ்வளவு செக்கிங் நடக்கும். நம்மளே பார்த்துருக்கோம், இதுக்கு கொண்டு போக முடியல. நம்ம அப்ராட் போகிறவங்கெல்லாம் பாருங்கள், வெயிட்டு வந்து இவ்வளோ இருக்குது, இதுக்கு மேலே கொண்டு போக முடியலங்க, அதுங்க இதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு எவ்வளோ ஒரு இது நடக்கும், செக்கிங் நடக்கும். கண்ணில் விளக்கெண்ணெய் போட்டுட்டு பார்ப்பாங்க செக்கிங்கில். ஆனால் இந்த இதை பாருங்கள், யாரோ ஒருத்தரோட இன்ஃப்ளூயன்ஸு, சரி எம்பியே வேண்டாம், எம்பின்னு யாரும் தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால தானே அந்த பர்சன் வந்து இவ்வளவு தூரம் எத்தனையோ டைம்ஸ் 45 டைம்ஸுங்கிறாங்க, 50 டைம்ஸுங்கிறாங்க, அப்போ இருந்தே செஞ்சாங்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. அவ்வளவு time by air and then by water, ரெண்டு டிரான்ஸ்போர்ட்லேயும் அவ்வளவு கடத்தியிருக்கான். அப்போ கடத்தினது எப்படி செக்கிங்கே நடக்காமல் எவ்வளவோ கிலோ எப்படி விட்டாங்க? அப்போ ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குல்ல, ஒரு பெரிய பவர் இருக்குல்ல அவனுக்கு. அந்த பவர் இருக்கிறதுனால தானே இவ்வளோ தூரம் அவனை செய்ய முடிஞ்சது. அந்த பர்சன் அவர் செய்ய முடிஞ்சது. அவன் சொல்லிடக்கூடாது இல்லையா? எனக்கு அவன் வரும் சில இது என்ன வாடு மனவாடு வாடு வாடும் போனாங்க. ஒகடு ஒகடு ஒருவன் இறைவனையே ஒகடும் போ. அதனால இறைவன் தான் சொல்கிறேன், இறைவன் சொல்லல, அவங்க கூட சொல்லிக்கிறாங்கல்ல. அவர் அந்த ஸ்டேட்மெண்ட், அந்த பர்சனே இறைவன் பார்த்துக்குவான். எல்லாரையும் பார்க்குற ஒரு அல்மைட்டியவே நம்ம அவன் தான் சொல்கிறோம். பர்சன்ஸை தப்பு பண்ணவங்க இல்லைன்னா ஒரு சமுதாயத்தை கெடுக்கிறதுக்கு இருக்கிற அந்த நோக்கம் இருக்கிறப்ப அது இல்லைன்னு சொல்லலாம், அது ப்ரூவ் ஆகி வரட்டும். ஆனால் அது வரைக்கும் எவ்வளோ ஒரு நம்ம ஆளுங்கள்லாம் படித்ததை எதுவும் நல்லதுக்கே செய்கிறது இல்லை. நான் இதுதான் என்னோடய வீடியோஸில் ரிப்பீட்டடாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் என்னோடய வருத்தத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா எவ்வளவு படிச்சுட்டு நம்ம அடுத்த சமுதாயத்தையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவோங்கிறது இல்லாமல் அவங்கள சப்ரஸ் பண்ணி கேவலம் ஆக்கி சீரழிக்கிறதுக்கு நம்ம செய்கிறோமே, ரொம்ப மோசமாக இருக்குது. நான் நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், ஒரு நாள் உபகாரம் பண்ண முடியல கூட உபதிரவம் பண்ணாமல் இருன்னு. நம்ம எதுவும் நல்லது செய்யலைனா கூட கெடுதல் பண்ணாமையாவது இருக்கலாம் இல்லையா? அவங்க அவங்க எப்படியோ வந்துட்டு போகிறாங்க. பசங்களை எப்படி தானா, பசங்க எவ்வளவோ எல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் பேசுனா அது தனி வீடியோ. என்னென்ன பண்ணுறாங்க, பைக்கில் வீலிங் பண்ணுறான், அதனால் பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து அங்கே இதாயிருச்சுங்கிறாங்க. என்னென்னவோ பண்ணுறான். அது பத்தாதுன்னு அவனுக்கு படிப்பு ப்ரெஷரை மறக்கிறதுக்காகவோ இல்லை வேறு ப்ரெஷர் மறக்கிறதுக்காகவோ இந்த மாதிரிலாம் இருந்தால் ரொம்ப மோசமாக இருக்குது. ஓகே, அதான் மக்களே, நீங்கள் எல்லாரும் ரொம்ப உஷாராக இருக்கணும். உஷாரையா உஷாரு. நமக்கு காசு கொடுப்பாங்க, எல்லாருமே காசு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அதை வாங்கிக்கங்க, பேக்கெட்டில் போட்டுக்கங்க. ஆனால் அந்த காசு கொடுத்தவன்லாம் நல்லவன் இல்லை. காசு உங்கள் மேலே இறக்கப்பட்டோ இல்லை உங்களுக்கு சேர வேண்டிய அமௌண்ட்டு தான், அதுவும் இது ஒரு உரிமை தொகைன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இது நம்ம உரிமை தொகை தான், நமக்கு வர்ற பணம் தான் வேறு மாதிரி வருது, இதை வாங்கிக்கோங்க. நமக்கு இவ்வளோ கொடுத்தா அவன் எவ்வளோ சம்பாதிப்பான், அந்த கணக்கு போட்டு பாருங்க. போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்ப கிளியராக இருப்பீங்க. எவ்வளவு கலக்குனாலும் கிளியராக இருப்போம் மைண்டில். அதனால் ரொம்ப கிளியராக இருங்க. ஏஐஏடிஎம்கே தான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா அதான் நடுவில் எப்போவுமே தலைவராக தான் சொல்லிகிட்டு இருக்கோம், ஆல் இண்டியா அண்ணா டிஎம்கேன்னு அவர் வைக்கிறதுக்கு அவருக்கு இல்லாத இதுவா. அதுக்கப்புறம் இந்த அம்மாவுமே ஆல் இண்டியா லெவலில் அவங்க வந்து எல்லாமே ஹிந்திலேயே அவங்க ஸ்டாராக இருந்தாங்க. தலைவராவது ஹிந்தி ஃபில்மை ரீமேக் தான் பண்ணார். பட் அம்மா வந்து ஹிந்திலையும் ஆக்ட் பண்ணவங்க, அவங்க எல்லா லாங்குவேஜும் தெரியும். அவங்க வந்து நல்ல ஒரு பொலிட்டிக்கல் இது செஞ்சுருந்தாங்கன்னா, பாலிடிக்ஸ் கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா எல்லா பக்கமுமே மோஸ்ட் ஆஃப் the ஸ்டேட்ஸில் வந்து அவங்க கவர் பண்ணியிருக்கலாம். நிறைய விங்ஸ் வந்து இப்போ ஃபாரின் அயலக விங்கு மாதிரி இல்லாமல் நல்லா கவர் பண்ணியிருக்கலாம். இன்னும் ஆல் இண்டியா அண்ணா டிஎம்கேங்கிறது ஒரு கரெக்டான மீனிங் வந்து அதுக்கு கொடுத்த மாதிரி சென்சிபிளாக இருந்திருக்கும், ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கலாம் நம்ம. அதுதான் மிஸ் ஆயிருச்சு. ஓகே, வந்து சில இது நான் இன்னொன்று சொல்லி ஆகணும். அம்மா வந்து ஏதோ ஒரு கமெண்ட் வருது, அம்மாவும் வந்து ஏன்னா அம்மாவை சொல்லக்கூடாது அப்படின்னா யார் யார் யாரோலாம் சொல்லலாம், நாம சொல்லக்கூடாது. ஏன்னா கட்சியை வந்து அம்மா நடத்துனாங்க இல்லையா? இல்லைன்னா தலைவரோடையே முடிஞ்சு போயிருக்குமே, 10 இயர்ஸில் அப்போவே முடிஞ்சு போயிருக்கும் இல்லையா? அதான் 87லேயே அது போயிருக்கும். நம்ம அதுக்கப்புறமும் லைஃப் கொடுத்து பார்ட்டி எவ்வளோ தூரம் ரன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ டிஎம்கே விட நம்ம தான் கூட வந்து இருந்திருக்கோம், கவர்னன்ஸ் பண்ணியிருக்கோங்கிறது ஏடிஎம்கே பார்ட்டி தாங்கிறது இது. அவங்க கிரிமினல் பேசக்கூடாதுன்னு சொல்கிறது தப்பு. அவங்க கிரிமினல் இல்லை, but she was forced to do To seem like and criminal. அது அதை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. அவங்க வந்து மோடியா லேடியா அப்படின்னு கேட்ட அந்த ஒரு election தான் எல்லாருக்கும் ஞாபகம் வருது. இப்போ அதை சொல்லி தான் அப்போ அப்படி செஞ்சாங்க, இப்போ சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வேறு. தலைவர் மாதிரி ஒரு சேரிஸ்மேட்டிக்கோ இல்லை அம்மா மாதிரி ஒரு ஃபோர்ஸபிள் ஒரு ஃபோர்ஸான ஸ்ட்ராங் இதுவோ இல்லை, லீடரோ இல்லை. அதனால் இபிஎஸ் கூடுமான வரைக்கும் கொஞ்சம் இதாக தான் இருக்கணும். எல்லா தலைவரையும் அம்மாவையும் சொன்னால் தான் நல்லாயிருக்கும், பார்ட்டியோட இதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அதை செய்யணும். யாருமே அலையன்ஸ்க்கு வரலங்கிறத மாதிரி ஒரு மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. இதை முதலே நம்ம வந்து எப்படி, நான் தான் சொன்னேன்ல, எல்லார் வாயும் அடைக்கிறதுக்கு ஸ்டார்டிங்லேயே செஞ்சுருக்கணும். எல்லோரும் வருவாங்க வருவாங்கன்னு ஏன் சொன்னீங்க? வந்தால் வரான், இல்லைன்னா போகிறான். எவனு வந்து இங்கே எங்களை மதித்து வரானோ, எங்கள் இதை வந்து ஏற்றுக்கிட்டு எல்லாத்துக்கும் ஏற்றுக்கிட்டு வர்றாங்களோ, எங்கள் கொள்கையெல்லாம் ஏற்றுக்கிட்டு வர்றவங்க நாங்கள் கூட்டணி, இல்லைன்னா கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருந்தா நம்ம இப்போ எவ்வளோ கம்பீரமாக இருந்திருக்கலாம். அம்மாலாம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து அப்படி தானே இருந்தாங்க. அதை விட்டுட்டு நம்பர் என்ன பெரிய நம்பர், இவங்க எல்லாம் சேர்த்தது பெரிய நம்பர் இல்லை. பார்க்கல, எல்லாமே மக்களோட கையில் தான் இருக்குது. மக்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க இல்லையா, எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, எல்லாம் வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இது எம்பி எலெக்ஷனுங்கிறதுனால இது மோடியா இல்லை வேறு யாரும் நீங்கள் கேட்குறதுக்கு இல்லை. அதனால் ஏன்னா ஃபேஸ்லெஸ் ஆர் ஃபியர்லெஸ்னு. அதனால் நம்ம ஏடிஎம்கே எம்பிஸ் வந்து அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணி போட்டால் அவங்களுக்கு வேல்யூ இருந்து வருவாங்க. அதுவும் நம்ம ஏடிஎம்கே பார்ட்டி கேடர்ஸ் கையில் இருக்குது. நீங்கள் வந்து அவர் இவருன்னு சொல்லி இது பண்ணாதீங்க. நான் முக்கால்வாசி நாளைக்கு ஒரு வீடியோவை, என்னோடய பழைய வீடியோ ஒன்று எடுத்து நான் அப்லோட் பண்ண சொல்கிறேன் திரும்பி. அதில் வந்து அது 1 இயர் பிஃபோர் அது பேசுனது. ஆனால் அது இன்னும் அதுக்கு லைஃப் இருக்குது. ஒன்று ரெண்டாக இது பண்ணிட்டா, ஒமிட் பண்ணிட்டா லைஃப் இருக்குது. யார் ஓபிஎஸ்ஸை தான் அதில் சொல்லியிருக்கேன். அப்போவே சொல்லியிருந்தேன். இப்போ போய் அப்போ சேர போகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தார், அதுக்கே சொன்னேன் நான். இப்போ எல்லாம் சேர்ந்துட்டேங்கிறாரு. அவரெல்லாம் வந்து இது வந்து ட்ராமா, முதல்ல ப்ரீ பிளான்டு ட்ராமா இது எல்லாமே. ஒவ்வொரு ஏடிஎம்கே கேடருக்கும் தெரியும், இது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஏடிஎம்கே கேடருக்கு இன்னும் நல்லா தெரியும், வெளியிலேருந்து பார்க்குறவனுக்கே தெரியுது இல்லையா. இது எந்த பார்ட்டி வந்து ஒருத்தரை முதல்ல வெளியில் போய் தர்ம யுத்தம் செய்ய சொல்லிச்சோ அந்த பார்ட்டியை இப்போ அவங்கள திரும்பி இழுக்க பார்த்து எல்லாம் பண்ணுது. அவரே சொன்னார், அவங்களுக்காக தான் நான் வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு திரும்பி ரீயூனைட் ஆனேன்னு. இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ் வந்து நம்ம கட்சியை நடத்துறதுக்கு சுத்தமாக not at all fit for our party. அது நான் கூட ஏதோ இது பண்ணோம் பார்த்தோம், பட் அது சரியாக வராது. அதனால் இன்னும் வந்து யாரும் எங்கேயும் வந்து ப்ளூ ஸ்டாக் விட வேண்டாம். நம்ம எல்லோரும் சேர்ந்து இபிஎஸோட கைகளை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். அதனால் நம்ம வந்து எப்போவும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பார்ட்டி ஏடிஎம்கேங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கணும். யார் நினச்சாலும் இன்னமது யாராவது திரும்பி வந்து இதை முடக்கிடலாம் மடக்கிடலாம்னு நினச்சா அவங்க முடங்கி போயிடுவாங்க. அதனால் எந்த ஒரு இவங்களும் வந்து பவர் இருக்குது இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்னத்தை முடக்கணும்னு பார்த்தா அவங்க முட்டாள்னு அர்த்தம். அவங்க மடங்கி போயிடுவாங்க, முடங்கி போயிடுவாங்க. அதனால் போதும், நம்ம வந்து ஏடிஎம்கே மடக்க நினச்சது முடக்க நினச்சதெல்லாம் போதும், விட்டுருங்க. அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு கட்சி வந்து சின்னம் தான் ஒதுக்கி இருக்காங்க இல்லையா, அதை வேணும்னே திரும்பி நான் சின்னத்தில் தான் நிற்பேன். ஏன் அவர் வந்து நேராக தாமரை என்ன தாமரை எதழ் கொடுத்தா கூட அவர் ஒட்டிக்கிட்டு உட்காந்துக்குவார். இங்கேருந்து போனவர் அனாவசியமாக போய் வெளியில் போய் அவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு திரும்பி இந்த பார்ட்டி உங்களோட தான் கிளைம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன இது இருக்குது சொல்லுங்கள். எந்த சின்னத்தில் வேணால் நில்லுங்க, இல்லைன்னா நான் ஒத்துழைப்பு மட்டும் தரேன்னு சொல்லுங்கள். ரொம்ப அசிங்கப்படுத்தாதீங்க. நீங்கள் வந்து வளர்ந்தது உங்களுக்கு டேக், உங்களுக்கு உட்கார வச்சது சிஎம் சேர்லேயே உட்கார வச்சது இந்த பார்ட்டி. அதை கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. இன்னொருத்தர் சொல்கிறாங்கன்னு கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய விஸ்வாசம் சொல்லலாம், ஆனால் எல்லாருமே ஒரு துரோகியாக இருக்குங்க, இருக்க பார்க்குறீங்க, செய்யாதீங்க. யாருமே ரெட்டை இலையை முடக்கணும்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப மோசம். எங்களை மாதிரி நாங்கள்லாம் எந்த விதத்துலேயும் நாங்கள் எந்த ஒரு பெனிஃபிட்டும் அடையாதவங்க கூட ஏன் சொல்கிறோம்னா இருக்கணும், டிராவிடியன் பார்ட்டிங்கிறது இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் எப்போவுமே நான் திரும்பி திரும்பி என்னோடய வீடியோஸில் நான் ஏன் இந்த election போதெல்லாம் ரொம்ப இது சொல்லலைன்னா அலையன்ஸ் சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அலையன்ஸ் சரியாக இல்லைங்கிறத விட எங்களுக்கு அலையன்ஸ் வேண்டாம், நாங்கள் நின்று ப்ரூவ் பண்ணி காட்டுறோம் எங்கள் இதை அப்படிங்கிற மாதிரி முதலே சொல்லியிருந்தா இவ்வளோ பேச்சு வராது. இன்னும் இவங்க இல்லீகல் இந்த லீகல்னு, லீகலும் இல்லை இல்லீகலும் இல்லை, சிவியர்னா சிவியர் தான். அப்போ நீங்கள் மட்டும் அப்போ இல்லீகலாக என்ன கேட்குறவன் யார் கேட்குறானோ அவன் தான் இல்லீகல்னு அர்த்தம்னு சொல்லணும். ரொம்ப மோசமாக இருக்குது எல்லாம். அதான் அரசியல் ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்கு. பேசுகிறதெல்லாம் எல்லாரும் கனாவினான்னு இன்டீசண்ட்டாக பேசுகிறது, அப்போ அதான் இல்லீகலாக இந்த மாதிரி இதாகிட்டுருக்கு. இந்த போதையும் சரி, இந்த இதெல்லாம் எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கட் ஆஃப் பண்ணி உங்களுக்கு ஓட் பண்ணவங்களுக்கு நீங்கள் கவர்னன்ஸ் பண்ணுறது ரிமைனிங் டேஸை கிளியராக கொஞ்சம் நிம்மதியாக கொடுக்க பாருங்கள். இஷ்டத்துக்கு பேசி அசிங்கப்படுத்தாதீங்க. பிடிக்காதவனை கூட நல்லா பேசுகிறது தான் அது. நீங்கள்லாம் ரோல் மாடலாக தான் சொல்லிட்டேன், உங்கள் ஜூனியரே ரோல் மாடலாக இருக்க வேண்டியதுன்னு சொல்லியாச்சு. அப்போ சீனியர்ஸ்லாம் பேசலாமா அந்த மாதிரிலாம்? பீஸ் பீஸாக பீஸ் பீஸாக ஆக்கிறதுக்கு நம்ம என்ன மன்னர் பரம்பரையாக நம்ம வெட்டி போட்டு உட்காந்துருக்கிறதுக்கு வாழால் சுழட்டி அதான் நடந்துகிட்டு இருக்கேன் அங்கே. எதுக்கு இது மாதிரி பேசி ஒரு இதை வந்து கிளப்பி விடுறீங்க? வெஞ்சன்ஸையும் ரிவெஞ்ச் இது எடுக்கிறதுக்கும் கிளப்பி விடுறீங்க. அதனால் election வரும்போது எல்லாருமே கவனமாக இருங்க.
அது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து ஓட்டு தான் போட்டு வரோம், ஆனால் அவங்க தான் பெனிஃபிட் ஆக போகிறாங்க. ஆனால் அவங்க நம்மளை போட்டு அந்த டைமில் அந்த மாதிரி ஒரு இது சுற்றி விடுவாங்க, அதெல்லாம் மாட்டாமல் இருங்க. ஓகே, இந்த போதையை ஒழிக்கணும், எல்லாத்தையும் ஒழிக்கிறதுக்கு யார் ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டுன்னு சொல்லுங்கள். ஏன்னா அடுத்த சமுதாயம் டெய்லி ஆக்சிடென்ட்ஸும் இன்சிடென்ட்ஸையும் பார்க்குறதுக்காக நம்ம இருக்கோம். நம்ம நிம்மதியாக இருக்க வேண்டாமா? இவங்க அதிகாரத்தோடு இருக்காங்களே, நம்ம நிம்மதியாக இருக்க வேண்டாமா? அதையெல்லாம் யார் ஒழிக்கிறாங்களோ, சும்மா வாய் வார்த்தை இல்லை, அவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் போடுறாங்க இல்லையா, இவ்வளோ தொகுதி அவ்வளோ தொகுதின்னு, அது மாதிரி நமக்கு அக்ரிமெண்ட் போட்டு நமக்கு எழுதி கொடுக்க சொல்லுங்கள். அது இவ்வளோ நாளில் முடிப்பேங்கிறத கொடுக்க சொல்லுங்கள். அப்புறம் ஓட் பண்ணுங்கள். Okay, see you all, bye bye.